ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Govintharaj Meshthri பேசுகிறேன். நிறைய பேர் தறி வேணும்னு ஃபோன் பண்ணுறீங்க. ஆனால் என்ன தறி ஏது தறின்னு விளக்கம் சொல்கிறதுக்குள்ளே நீங்கள் இன்னொரு இடத்துல அரேஞ்ச் பண்ணுறீங்க. ஆனால் விலை எச்சா போட்டு எடுக்கிறீங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்புகிறேன். ட்ராப் பாக்ஸு ஆண்டாள் தறி, தறி நல்லா இருக்குது. தொடச்சா வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் பெயிண்ட் இருக்கும். விலை கம்மி தான். நீங்கள் வேணால் தறி நான் உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன், தறி பாருங்கள். வேணுங்கிறவங்க வாங்க, வெளியில் போய் எங்கேயும் ஏமாந்துடாதீங்க. அந்த தறி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய ஃபோன் நம்பர் கீழே ஃபோன் நம்பர் கீழே போட்டுக்கலாம்லப்பா. ஃபோன் நம்பர் சொல்கிறேன், தொண்ணூத்தொம்பது நானூற்றி இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தொம்போது. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. தறி என்ன ரேட்டு என்ன ஏதுன்னு எல்லா விளக்கமும் சொல்கிறேன். தறி பார்க்கணுன்னா நீங்கள் கிளம்பி வாங்க. ரொம்ப லாங்கில் இருந்தால் தயவுசெய்து வராதிங்க. பக்கத்துலேயே ஒன்று ரெண்டு சேர்த்து கொடுத்து வாங்கிக்கிங்க. பக்கமாக யாராவது இருந்து தேவைன்னா வந்து பாருங்கள். வாழ்த்துக்கள். அடுத்த யாராவது கமெண்ட்னா கமெண்டில் கேளுங்க. கூண்டை ஆண்டாள் கூண்டை பல்லெல்லாம் நல்லா இருக்குது. இந்த பல்லு நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து கம்பெனியிலேருந்து அடித்து வந்த பட்டி அடிப்புன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா ஆரம்பத்தில், அந்த கலர் பாருங்கள். உங்களுக்கு பல்லு அதிகமாக அடிபட்டிருந்ததுன்னா அந்த கலர் தெரியாது. நல்லா துடைக்கணும். நீங்கள் எடுத்து துடைச்சிங்கன்னா தறி அப்படியே ரதம் மாதிரி இருக்கும். பாக்ஸ் கட்டையில் ஓரளவு புது ஓட்டமாக இருக்குது பாருங்கள். சரி, இந்த வீடியோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு எனக்கு என்ன ஏதுன்னு கூப்பிடுங்க உடனே.